விந்தணு குறைபாடு எதனால் வருகிறது?
இப்போ விந்தணு உற்பத்தி பிறவிலே குறைபாடுகள் இருக்கலாம். சம்டைம்ஸ் ஒரு பியூபர்டல் ஏஜ் குரூப், இப்போ ஒரு பெண் வந்து வயதுக்கு வர மாதிரி ஆணுக்கும் அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் எல்லாமே இருக்கும். ஒரு மீசை தாடி வளர்றது, குரல் மாறுறது, இதெல்லாம் வந்து அவங்களோட பியூபர்ட்டியோட சைன்ஸ். அந்த பீரியட்ல தான் விந்தணு உற்பத்தி ஆரம்பிக்குது விதையிலிருந்து நார்மலாக. அந்த நேரத்தில் விதை வந்து டேமேஜ் ஆச்சுன்னா, ஏதாவது ஒரு அம்மை நோய் விதையை தாக்கி அதனால வந்து டேமேஜ் ஆகலாம். சம்டைம்ஸ் அந்த பீரியட்ல அவங்க வந்து ஒரு சைக்கிளிங் பண்ணுறப்ப, இல்லைன்னா ஒரு கேம்ஸ் ஏதாவது கிரிக்கெட் விளையாடுறப்ப விதை வந்து இன்ஜுரி ஆச்சு, ட்ராமா ஆச்சுன்னா அந்த நேரத்திலையும் விதையிலிருந்து விந்தணுக்கள் உற்பத்தி ஆகிறது வந்து கம்மியாக ஆரம்பிக்குது. அது தவிர சம்டைம்ஸ் ஒரு மிடில் ஏஜ்ல ஒரு பிபி வருது, பிபிக்கு டேப்லெட் எடுக்கிறாங்க, டயபெட்டிஸ், சுகர் பேஷண்ட்டுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. எங்களோட 25 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஃபீல்டில், அது தவிர அட்வான்ஸ் டெக்னிக்ஸ் எல்லாமே எங்களோட குரு ஹாஸ்பிட்டலில் இருக்குது. அகில இந்திய அளவில் குழந்தையின்மைக்கான தலைவராக நான் இருந்தால் கூட இந்த சமூகத்திற்கு எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களோட எண்ணம். இந்த மேல்ஸுக்குள்ள பிரச்சனைகளுக்கு நிறைய சலுகை கட்டணங்கள் எங்களோட குரு மருத்துவமனையிலிருந்து கொடுத்துருக்குறோம். அது வெப்சைட்ல இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே யூட்டிலைஸ் பண்ணி நீங்களும் தந்தையாகலாம். தொடரட்டும் உங்கள் தலைமுறை.